வணக்கம் மக்களே, நான் தான் உங்களுக்கு கடற்கரைக்காரன். நீங்கள் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம இந்த போட்டை வந்து கொடுக்க போகிறாங்க. இது வேறு வந்து கோச்சடையா. இது எத்தனை அடி பார்த்தீங்கன்னா 32 அடி. இங்கே வாங்க போட்டை பார்க்கலாம். எவ்வளோ ஒரு தரமாக இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ ஒரு நீளம்னு பாருங்கள். இது பார்த்தீங்களா, போட்டு சுற்று போட்டு ஒரு ஆள் பட்டலாம். பார்த்தீங்களா, ஒரு ஆள் தூக்கிடலாம், அவ்வளோ உள்ள இருக்கும். இங்கே வாங்க, உள்ளே பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், எல்லாம் சூப்பராக இருக்குது. இது லைட்டாக மட்டும் துரு பிடிச்சிருக்கு, வேறு ஒன்றும் கிடையாது. சூப்பரானது குவாலிட்டி. உள்ளே பாருங்கள், அதே மாதிரி பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்கும், தரமான குவாலிட்டி. இங்கிட்ட அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா 1,53,000 சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த போட்டு வேணும்னு சொன்னீங்கன்னா என்னோட நான் வாட்ஸ்அப் நம்பரை வந்து நான் கீழே கொடுப்பேன் லிங்கில். அதில் நீங்கள் வந்து எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் குறைச்சி நான் அந்த போட்டை முடிச்சு தரலாம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ண மறந்துடாதீங்க. அதோட கீழே இருக்க பெல் ஐக்கனையும் அப்படி டச் பண்ணிடுங்க. அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சென்றுட்டேன்.